யோசனையில் பெரியவரே, ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை. ஹோசானா உன்னத தேவனே, ஹோசானா ஹோசானா ஹோசானா. கண்மணி போல் காப்பவரே, ஆராதனை ஆராதனை, கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை ஆராதனை. ஹோசானா உன்னத தேவனே, ஹோசானா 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 உன்னத தேவனே, ஹோசானா ஹோசானா ஹோசானா. பரிசுத்தரே படைத்தவரே, ஆராதனை ஆராதனை, பாவங்களை மன்னித்தவரே, ஆராதனை ஆராதனை. ஹோசானா உன்னத தேவனே, ஹோசானா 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 உன்னத தேவனே, ஹோசானா, ஹோசானா, ஹோசானா.
வாழ்வும் வழியும் உண்மையும் நானே என்று சொன்ன ஆண்டவர் இதோ இந்த நற்கருணையிலே எங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிற ஒரு அற்புதமான நேரத்தில் நானும் நீங்களும் கால் பதிக்கிறோம். எத்தனை மாண்புக்குரிய ஆண்டவர் எங்களுடைய இல்லம் தேடி வந்திருப்பது நாம் செய்த பாக்கியமே. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பை அனுபவிக்க இன்னும் ஒரு நேரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். எங்கள் வாழ்வில் பல நேரங்களில் நாங்கள் மறந்து போன அந்த அற்புதமான நிகழ்வுகள், ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்ட அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஞாபகப்படுத்தி இதோ இந்த தொலைக்காட்சியின் மூலமாக எங்கள் வீடு தேடி எங்களை ஆசீர்வதிக்கிற வந்திருக்கிற ஆண்டவரை உற்று நோக்குவோம், அவரை பார்ப்போம், அவருக்கு நன்றி சொல்வோம். எங்கள் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளை நினைப்போம். நான் கண்ணீரோடு இருந்த நேரத்தில் என் உறவுகள் என்னை உதறிவிட்டு போனது, யாரும் இல்லை என்று நான் நினைத்த நேரத்தில் கூட எனக்கு கை கொடுக்க யாரும் இருக்கவில்லை. பல நேரங்களில் பல காலம் ஒன்றாக வாழ்ந்த என் கணவன் மனைவியும் கூட என்னை புரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய பிள்ளைகள் கூட என்னை ஆதரிக்கவில்லை. ஆனால் எங்களை நேசிக்கிற நேசர் உண்மையுள்ளவர், எங்களை அறிந்திருக்கிறார், ஆதரித்திருக்கிறார். நன்றியோடு எங்கள் கரங்களை உயர்த்தி நாங்கள் சொல்வோம், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
பிரியமான பிள்ளைகளே, கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். எங்கள் வாழ்வில் ஆண்டவர் செய்த அனைத்து நலன்களையும் நினைத்து கொண்டு ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழ்வோம். அவர் தந்த வாழ்வை நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிப்போம்.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.
நன்றி இயேசுவே.
நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, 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 hallelujah.
பிரியமான பிள்ளைகளே, பல நேரங்களில் எங்களுடைய வாழ்விலே ஆண்டவர் இடைப்படுகின்ற தருணங்கள் நாங்கள் நினைத்து பார்க்காத அல்லது சில நேரங்களிலே பிறர் எங்களை கேவலமாக பார்க்கின்ற நிமிஷங்களிலெல்லாம், ஐயோ ஏன் இந்த வாழ்க்கையை நான் புகுந்தேன், ஏன் ஆண்டவரை தேர்ந்து கொண்டேன் என்ற ஒரு எண்ணம் எங்களில் தோன்றும். ஆனால் பொறுமையாக இருக்கும் பொழுது வெற்றியை ஆண்டவர் கொடுப்பார். ஹalleluya.
Hallelujah.
பொறுமையாக இருக்கும் பொழுது எங்கள் வாழ்க்கை அவர் உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, நோவாவுடைய வாழ்க்கையிலே ஒரு அழகான சம்பவம். அவர் பல ஆண்டுகளாக ஒரு பேழையை செய்கின்றார். ஆண்டவர் சொன்னார், நான் உலகின் மீது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தப் போகிறேன், உலகம் அழியப் போகிறது என்று. பல நாட்களாக அவர் அந்த பேழையை செய்கின்றார். இப்பொழுது பேழைக்குள்ளாக அவர் போகின்றார். ஆண்டவர் சொல்கிறார், இன்னும் 7 நாட்களிலே அந்த பேழை வெள்ளத்தில் மிதக்கப் போகிறது அல்லது வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது என்று சொல்கிறார். ஆனால் உள்ளே நுழைந்த பிற்பாடும் 7 நாட்கள் ஒன்றும் நடக்கவில்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்களே, இத்தனை ஆண்டுகளாக மக்களுடைய அந்த நகைப்புக்கு உள்ளான நோவா, ஏன் ஒரு துளி நீர் கூட இல்லை, ஆனால் இவன் ஒரு பேழையை செய்கின்றான், ஏதோ வெள்ளம் வரப்போகிறதான் என்று எல்லோரும் நகைத்திருப்பார்கள். ஆனால் பொறுமையாக இருந்தான்.
இப்பொழுது அந்த பேழைக்கு உள்ளாக சென்ற பிற்பாடும் 7 நாட்கள் ஆகிட்டது, இன்னும் மழை இல்லை. உள்ளுக்குள் இருந்தவர்கள் கூட சில நேரம் நகைத்திருக்கலாம். சில நேரம் ஆண்டவரை பார்த்து, அந்த நோவாவை பார்த்து, நீ நம்புகின்ற ஆண்டவர் இப்படிப்பட்டவரா என்ற கேள்விக்கு மேல் கேள்வி கணைகளை தொடுத்திருக்கலாம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, அவன் ஒன்றுக்கும் சளைக்கவில்லை. பிறகு என்ன நடக்கிறது? உள்ளே எல்லாவற்றையும் அடக்கிவிட்டு விவிலியம் சொல்கிறது, ஆண்டவர் கதவை அடைத்தார். ஆண்டவர் கதவை அடைத்தார். எனக்கு அருமையானவர்களே, பல நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் கதவுகள் அடைக்கப்படும் பொழுது, ஆசீர்வாதங்கள் தடைப்படும் பொழுது, ஏன் எனக்கு இது நடக்கிறது என்ற ஒரு விதமான சந்தேகங்கள் என் வாழ்க்கையில் ஏற்படும். ஏன் ஆண்டவர் இதை செய்கின்றார் என்ற ஒரு மனதில் விரக்தி ஏற்படும். நோவாவினுடைய கதவு அடைக்கப்பட்டது 2 காரணங்களுக்காக. சில நேரம் பொறுமை இழந்து இங்கே கதவு அடைக்க, ஆண்டவர் தான் கதவை அடைக்கிறார், வெளியிலிருந்து கதவை அடைக்கிறார். சில நேரம் பொறுமை இழந்து நோவா கதவை திறந்து கொண்டு வரக்கூடாது என்பதற்காக, அல்லது நோவாவோடு இருந்தவர்கள் பொறுமை இழந்து கதவை திறந்து கொண்டு வரக்கூடாது என்பதற்காகவும், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிற்பாடு பலர் உள்ளே நுழையக்கூடாது என்பதற்காகவும். எனக்கு அருமையானவர்களே, எங்களுடைய கதவுகள் அடைக்கப்படுகின்ற காரணம் என்னவென்றால், எங்கள் வாழ்க்கைக்குள்ளாக பல தீமைகள் உள் நுழைந்து எங்கள் வாழ்க்கையை கெடுக்கும் என்று ஆண்டவர் அறிந்திருப்பார். அதனால்தான். அடுத்த காரியம் என்ன? நன்றாக கவனிங்கள். நோவா உள்ளே நுழைந்த பிற்பாடு ஒரு ஆட்டமும் இல்லை, ஒரு அசைவும் இல்லை. வெளியிலே மழை பெய்கிறது, ஆனால் இருந்த இடத்திலேயே இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வு. ஆனால் என்ன நடக்கிறது? உள்ளே இருந்தவர்கள் எல்லாம் இருந்த இடத்தில் இருப்பது போல உணர்வு. ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேழை மேலோங்கி எழும்புகின்றது. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் யோசிக்கிறீர்களா? ஐயோ, நான் இருந்த இடத்துல இருக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன், என்னுள்ள எந்த மாற்றமும் இல்லை என்ற யோசனை, என்னுள் எந்த விரக்தியும் விருப்தியும் இல்லை என்ற ஒரு யோசனை, எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்ற யோசனை. ஆண்டவர் அழைத்தார், செய்வேன் என்று வாக்கு சொன்னார், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லையே, அதே இடத்தில் இருப்பது போல ஒரு உணர்வோடு நீங்கள் இருக்கின்றீர்களா? எனக்கு அருமையான பிரியமான பிள்ளைகளே, அப்படி அல்ல. ஆண்டவர் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உயர்த்தி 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 வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. ஹல்லேலூயா.
எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர், நானும் நீங்களும் நேசிக்கிற ஆண்டவர். சில நேரம் நாங்கள் ஒரு பூச்சியமான வாழ்க்கையில் இருக்கிறோம் என்று யோசித்துக் கொண்டிருப்போம், நான் பூச்சியமாக ஆகிவிட்டேன் என்று சொல்லி. ஆனால் என் கண்ணுக்கு தெரியாமல், உங்கள் உறவுகள் கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவர் அந்த பூச்சியத்துக்கு முன்னாலே இலக்கங்களை போட்டுக்கொண்டே போய் என்னுடைய பெருமதியை கூட்டிக் கொண்டே போகின்றார். இதுதான் நானும் நீங்களும் நேசிக்கிற ஆண்டவர். அன்று நோவாவுடைய வாழ்க்கையில் நடந்த அதே விடயங்கள் எங்கள் வாழ்விலும் நடந்து கொண்டே இருக்கிறது எனக்கு அருமையானவர்களே. ஆகவே நம்பிக்கையோடு அவர் பாதம் செல்வோம், நம்பிக்கையோடு அவரை நாங்கள் தொழுவோம், நம்பிக்கையோடு அவரை பற்றி கொள்வோம். ஆண்டவரே, என்னையும் உயர்த்தும், என்னையும் உயர்த்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு அதை தெளிவுபடுத்தும். நீர் உயர்த்துகின்றீர் என்பதை நம்பிக்கையோடு உன்னை காண செய்ய எனக்கு உதவி என்று உதவியும் சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுப்போம். எங்களை ஒப்பு கொடுத்த ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். உயர்த்தும் ஆண்டவரே, எங்களையும் உயர்த்தும் தெய்வமே. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே.
எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தனர், இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர்.
எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம்.
எல்லாமே முடிந்தது என்று என்னை பார்த்து இகழ்ந்தனர், இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர். ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயிரின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியதே.
ஆம் இயேசுவே, நீங்கள் என்னை கண்ட விதம் அற்புதம் ஆண்டவரே.
ஆனாலும் கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியதே.
என் குடும்பத்தை பார்த்த விதம் புதியது ஆண்டவரே. ஆண்டவரை பார்த்து சொல்வோம், ஆண்டவரே,
நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே.
ஆண்டவரே, என் வாழ்வில் நீங்க மட்டும் பெருகணும் ஆண்டவரே. எங்க உள்ளத்துல நீங்க மட்டும் பெருகணும் ஆண்டவரே. என் குடும்பத்தில் நீங்க மட்டும் பெருகணும் ஆண்டவரே. சொல்லுங்க, இயேசுவே, என் உள்ளத்தில், என் குடும்பத்தில் நீ மட்டும் இயேசுவே.
பிரியமான பிள்ளைகளே, எங்கள் வாழ்விலே பலர் எங்களை பார்த்து நகைக்கலாம். இவர் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைக்கலாம். இவங்க குடும்பத்தில் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம். ஏனென்றால் இவளுடைய பிள்ளை இவனோடு இவங்களோடு இல்லை, அவ வீட்டை விட்டு போயிட்டா. இவனுக்கு இருந்த தொழில் இழந்து விட்டான். இவனுடைய வியாபாரத்தில் நஷ்டமடைந்து விட்டான். இவனுடைய இந்த குடும்பம் அப்படியே சீரழிந்து போகிறது என்று சொல்லி ஊரார் நினைக்கலாம், உறவுகள் நினைக்கலாம், ஏன் நண்பர்கள் கூட நினைக்கலாம். எல்லாமே முடிந்ததென்று எங்களை பார்த்து சிரிக்கலாம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் எங்களை பார்க்கின்ற விதமோ வேறு, ஆண்டவர் என்னை கண்ணோக்குகின்ற விதமோ வேறு. அன்று நோவாவை பார்த்து சிரித்து கொண்டிருந்த கூட்டம் கடைசியிலே அக்களித்து அங்கலாய்த்து கொண்டு இருந்த அந்த நேரங்களிலே எனக்கு அருமையானவர்களே, எங்களை அந்த நோவாவை ஆண்டவர் உயர்த்தியது போல எங்களையும் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துகின்றார். உங்களுக்கு அது புரிகிறதா? உங்களைத்தான் மகளே, உன்னைத்தான் மகளே, உன்னைத்தான் மகனே ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் உயர்த்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவரே நன்றி இயேசுவே.
உடைக்கப்பட்ட பாத்திரமானே உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன்.
ஒதுக்கப்பட்டேன். சொல்லுங்க, உடைக்கப்பட்ட பாத்திரம் ஆண்டவரே,
உடைக்கப்பட்ட பாத்திரமானே, உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன்.
உபயோகமிற்றிருந்தேன் ஆண்டவரே, ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன் ஆண்டவரே. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வளைத்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம்
என் தலையை
உயர்த்தியது. ஆம் இயேசுவே, நன்றி ஆண்டவரே, என்னை மீண்டும் உயர்த்தியதற்காக நன்றி ஆண்டவரே.
குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வளைத்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தியது.
அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நீங்க மட்டும் பெருகணும் அப்பா, நீ மட்டும் பெருகணும் ஆண்டவரே, நீ மட்டும் பெருகணும் இயேசுவே, நீ மட்டும் பெருகணும் அப்பா, நீங்க மட்டும் எங்க வாழ்க்கையில போதும் அப்பா. ஆண்டவரே நீர் மட்டும் பெருகினால் ஆண்டவரே, ஆண்டவரே நான் உலகத்தின் பார்வையிலே சமாதானமற்று இருந்த அந்த நேரங்களிலே, உடைக்கப்பட்ட அந்த நேரங்களிலே, பிரயோஜனம் இல்லை என்று சொன்ன அந்த நிமிஷங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் மாறும் தகப்பனே. ஆமாண்டவரே, இதோ இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த வழிபாட்டை பார்த்து கொண்டிருக்கிற இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் நீர் ஏறெடுத்து பாரும் தகப்பனே. ஒவ்வொருத்தரையும் பாரும் ஆண்டவரே, கண்ணோக்கி பாரும் தகப்பனே. இந்த குடும்பங்களில் உள்ள அவமானங்களை நீர் தாமே சரி செய்யும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த குடும்பங்களிலே பொருளாதார பிரச்சனைகளை நீ சரி செய்யும் தகப்பனே. நீ எங்க குடும்பங்கள்ல பெருகணும் அப்பா, நீ எங்க குடும்பங்கள்ல பெருகணும் ஆண்டவரே. நீர் மட்டும் போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய அந்த நோயினாலே அவமானப்பட்டிருக்கிற அந்த நிலைமை மாறணும் தகப்பனே. அந்த நோய்களை தீரும் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய கரம் பட்ட அத்தனை பேருக்கும் ஆழமான சுகத்தை அனுபவிக்க முடியும் அப்பா. விசுவாசிக்கிறோம் தகப்பனே. நன்றி இயேசுவே, எங்க வாழ்வோடு இணைந்திருப்பதற்காக நன்றி இயேசுவே. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. பெருகணும், நீ மட்டும் பெருகணும். நன்றி இயேசுவே, நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் இயேசுவே,
நீர் மட்டும் இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
இதை தொலைக்காட்சியிலே இந்த நற்கருணை ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, அருமையான சகோதர சகோதரிகளே, சகோதரா, உன்னுடைய வாழ்விலே பிரச்சனையா? சகோதரி, உன் வாழ்க்கையை கேள்விக்குறியே இருக்கிறதா? இதோ ஒப்புக்கொடு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார், தொடப்போகிறார். முழுவதுமாக உன்னை ஒப்புக் கொடுக்கிற அந்த நேரத்திலே ஆண்டவர் கடந்து வந்து உன் நிலைமையை மாற்றுவார், உன்னை உயர்த்துவார். நம்பிக்கையோடு அவருடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது நாங்கள் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரீவர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரீவர் அனுமானத்தை.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுரை இன்பமும் ஒன்றாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனமுடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தவற்றின் மறைப்பொருளை வணங்க நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, வேர்பும் தொலைக்காட்சி பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய ஆன்ம வாழ்வை புதுப்பிக்க தன்னால் இயன்ற முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறது என்பதனை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இங்கு நடைபெறுகின்ற ஆராதனையாக இருக்கட்டும் அல்லது திருப்பலியாக இருக்கட்டும், இந்த இடத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணப்படுகிறது. இருப்பினும் இது ஒரு பழைய ஒரு கட்டிடமாக இருப்பதினாலே கொஞ்சம் கொஞ்சமாக இடிபாடுகள் இங்கு இருக்கிறது. ஆகவே இந்த இடிபாடுகளை திருத்த வேண்டிய தேவைகளும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே உங்களால் இயன்ற உதவிகளை வேர்பும் தொலைக்காட்சிக்கு அளித்து இந்த கட்டிடங்களை சீர் செய்து அதை நிவர்த்தி செய்து கொண்டு உங்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை வழங்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய உதவிகளை நீங்கள் வேர்பும் தொலைக்காட்சியோடு தொடர்பு கொண்டு அதை எப்படி செலுத்தலாம் என்பதனை நீங்கள் அறிந்து அதை செய்து கொடுத்து இறைவனுடைய ஆசீரை நிறைவாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். நன்றி.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். என் நேசர் தேற்றுவார்.